ஆக பங்குச்சந்தையில் முதலீடு செய்கின்ற ஒருவர் ஒரு குறுங்கால இலக்கை அடிப்படையாக வைத்துக்கொண்டார் அல்லது உங்களுடைய அனுபவத்திலே நீண்டகால இலக்கை, நீண்டகால முதலீடாக இந்த பங்குகளை முதலீடு செய்வதா ஒரு குழப்பத்தில் இருப்பார். அவ்வாறானவர்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனைகளை
நாளைய தினம் என்ன நடந்துவிடும் என்ற ஒரு பயம் எங்களுக்கு இருக்கிறது. பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் உண்மையாகவே பல பாடங்களை கடந்த காலங்களிலே கற்றிருக்கிறார்கள். பொதுவாக கடந்த 2010-லிருந்து 20 பங்குச்சந்தையிலே முதலீடு செய்வதற்கு தெரியும், வெள்ளிக்கிழமை என்றால் பங்குச்சந்தையை விற்று விடுவார்கள் முழுமையாக.
முழுமையாக
சனி ஞாயிறில் என்ன நடந்து விடுமோ, ஒன்று ஒரு குண்டு வெடிக்கலாம், உதாரணமாக சொல்லுகிறேன், குண்டு வெடிக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு சதி ஏற்படலாம்.
என்ற ஒரு பயம் உதாரணமாக
ஒரு வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட சதி நடந்திருக்கிறது.
எல்லாம் நடந்திருக்கின்றது வரிசையில்.
ஒரு வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட 2018ஆம் ஆண்டில் இடம்பெற்ற கூ என்று சொல்வார்கள். அது இரவோடு இரவாக ரணில் விக்ரமசிங்கவை பிரதமர் பதவியிலிருந்து அகற்றிவிட்டு மஹிந்த ராஜபக்சவை பிரதமர் பதவியை கொண்டு வந்தது மிகப்பெரிய தாக்கத்தை பங்குச் சந்தையில் ஏற்படுத்தியது.
மஹிந்த ராஜபக்சே கொண்டு வந்தார்கள்.
ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லுகிறேன். ஏன் ஒரு நாளிலே வேண்டி விற்கோண்டு எண்ணப்பாங்களே பல பேர் இருக்கிறார்கள் என்றால் நாளை அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. உதாரணமாக அந்த ஒரு காலகட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடு எங்கள் நாட்டுக்கு வர இருந்தது. அந்த கூ இடம்பெறுகின்ற 2018ஆம் ஆண்டு, நான் நினைக்கிறேன் மே மாத காலப்பகுதியை நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை,
ஆகஸ்ட் அக்டோபர்
அக்டோபர் 26
அக்டோபர், அந்த இடத்திலே ஒரு பிரதானமான ஒரு வங்கியை வேண்டுவதற்கு ஒரு வெளிநாட்டு முதலீட்டாளன் ஒரு 1.5 மாதமாக 2 மாதமாக நெகோசியேஷன் செய்து கொண்டிருக்கிறார்.
நெகோசியேஷன்
இதுதான் நடக்கப் போகிறது என்ற ஒரு நிலைப்பாடு வருகிறது. போர்ட் ஆஃப் டிரெக்டர்ஸ் எல்லாரும் தயாராக இருக்கிறார்கள், அடுத்த கிழமை நாங்கள் இதை சைன் வைத்து விடுவோம் என்று நினைக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை இந்த ஒரு கூ இடம்பெறுகிறது. அந்த முதலீட்டாளன் திங்கட்கிழமை கொஞ்சம் காலதாமதப்படுத்தி பார்ப்போம் என்று சொன்னார். சரி, அடுத்த வாரம் செய்வார் என்று பார்த்தால் பேந்து பிறகு என்பது இல்லை என்பதற்கு அறிகுறி.
பின்வாங்குகின்றார்.
அதுக்கு பிறகு அவர் அந்த நிறுவனத்தை வேண்டவும் இல்லை, அந்த பங்கை விற்பனை செய்யவும் முடியவில்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய பங்கை விற்பனை செய்வதற்கு பல பேர் ஆசை, ஒரு பெரிய அளவு பில்லியன் கணக்கிலான ஒரு பணத்தொகை விற்பனை செய்வதற்கு தயாராக இருக்கின்ற பொழுது அந்த முதலீடு வரவில்லை. இதுக்கு இன்னொரு உதாரணத்தை நான் சொல்லுகிறேன். 83ஆம் ஆண்டு இது முன்னாள் ஆளுநர் டாக்டர் இந்திரஜித் குமாரசுவாமி அவர்கள் எங்களுடைய ஒரு பொட்காஸ்ட் ஒன்றிலே சொன்ன ஒரு விடயம்.
ஆம்,
அவர் சொன்னார், 83ஆம் ஆண்டு கலவரத்துக்கு முதல் ஜப்பான் நாட்டிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீட்டாளர்கள் ஒரு பல பேர் வந்து ஒப்ராய் ஹோட்டல், அதாவது இப்போ அந்த ஒப்ராய் ஹோட்டல் என்பது சினமன்
சினிமன் கிராண்ட்
திருமணம்
கிராண்ட், அந்த ஹோட்டலிலே உச்சத்திலே நின்று அவர்கள் பெட்டாவை பார்த்தார்களாம். பெட்டா தரைமட்டமாக இருந்ததாம். அந்த நேரத்திலே $1 பில்லியன் எங்கள் நாட்டிலே முதலீடு செய்வதற்கு 83ஆம் ஆண்டு காசோடு வந்தவர்களாம்.
83ஆம் ஆண்டு
ஆகவே அந்த பெட்டாவை பார்த்ததும் பெட்டா தரமட்டமாக இருந்ததும் தங்களுடைய முதலீட்டு திட்டத்தை அவர்கள் நிறுத்திவிட்டார்கள். அங்கு ஆரம்பித்தது எங்களுடைய சாபக்கேடு என்று டாக்டர் இந்திரஜித் குமாரசாமி அவர்கள் சொல்லியிருந்தார்.
சாபக்கேடு.
நான் சொல்லுகிறேன், 2018ஆம் ஆண்டும் ஒரு பெரிய முதலீடு வருவதற்கு இருந்து நிறுத்தப்பட்டது. இதெல்லாம் இந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் சரியில்லாததனால் ஏற்படுகிறது. ஆகவே இந்த நம்பிக்கையிலே திங்கட்கிழமை என்ன நடக்கும் என்று எங்களுக்கு நம்ப முடியுமா? ஒருவர்
ஆனால் அந்த காலம் வந்து நீங்கள் சொல்கின்ற 83ஆம் ஆண்டு, 2018ஆம் ஆண்டு, அதுக்கு பின்னர் ஆட்சி மாற்றங்கள், தற்போதைய பொருளாதார வளர்ச்சி, மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை, இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது நீங்கள் சொல்வது போல பங்குச்சந்தை மீதான ஒரு மக்கள் அபிப்பிராயமோ நம்பிக்கையும் அதுவும் அதிகரித்திருக்கின்றது. எனவே நீண்ட காலமாக பங்குகளை கொள்வனவு செய்வது உங்களுடைய இதன்படி அதில் ஏதாவது மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது?
இல்லை, இருக்கிறது. இப்போ மாற்றம் வந்திருக்கிறது. அதாவது ஆரம்ப காலத்திலே காலையில் வேண்டி வந்தால் உடனடியாக வெள்ளிக்கிழமைக்குள்ளே விற்றுவிட வேண்டும், சனி ஞாயிறில் வித்திருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் பல பேருக்கு இருக்கும். ஆனால் இப்பொழுதும் இன்றைக்கு வேண்டி இன்றைக்கு விற்பவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம் என்றால் சந்தை பெருகிவிட்டது.
ஆம்,
ஆயிரக்கணக்கிலே புதிய முதலீட்டாளர்கள் சந்தைக்குள்ளே வந்து விட்டார்கள். விரும்பிய மாதிரி சந்தையை மிகப்பெரிய அளவிலே சரிய வைக்க முடியாது. நாடு ஸ்திரத்தன்மையை கொண்டிருக்கிறது. ஆகவே பொருளாதாரம் சரியான வகையிலே போகிறது, பொருளாதார கொள்கைகள் சரியாக இருக்கிறது. ஆகவே பல பேர் வருகின்ற பொழுது, பல அதிகமான பணத்தொகையும் பங்கு சந்தைக்குள்ளே வருகின்ற பொழுது காலையிலே ஒரு பங்கை வேண்டி மதியம் விற்பனை செய்வதற்கான களம் அங்கு இருக்கிறது. அதனால் பயன்படுத்துகிறார்கள். இதே போல ஒரு களம் அப்பொழுது இருக்கவில்லை. அப்பொழுது இருந்தது அவர்களுக்கு பயம். காலையில் வேண்டி மதியம் வித்துவிடுவார்கள், பயம். நாளைய தினம் என்ன நடக்குமோ என்று தெரியாத ஒரு பயம். இப்பொழுது அப்படி அல்ல. இன்றே ஒரு நாளிலேயே 2 வீதம் 3 வீதம் சம்பாதித்தால் போதும் தானே. பணமே முதலிடாமல் ஒரு நாளிலேயே 2 வீதம் அல்லது 3 வீதம் சம்பாதித்தால் 5 வீதம், உங்களுக்கு அதிகமாக லக் இருக்குமாக இருந்தால் கிட்டத்தட்ட 10 வீதமும் சம்பாதித்தவர்கள் இருக்கிறார்கள். இதுவையெல்லாம் குறுங்கால traders, short term traders, அப்படிப்பட்டவரும் பங்குச்சந்தையில் இருக்கிறார்கள் தான்.
short term traders.
என்னுடைய இலக்கு வரும் வரை, நீண்டகால இலக்கு வரும் வரை காத்திருப்பேன் என்று பல பேர் முதலீடு செய்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள்தான் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வருவார்கள். அவை ரெண்டுமே ஆரோக்கியம்தான். ஒரு பங்குச்சந்தைக்கு இரண்டுமே ஆரோக்கியம்தான். ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸும் பங்குச்சந்தையில் இருக்க வேண்டும், லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸும் பங்குச்சந்தை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பங்குச்சந்தை சரியான வகையில் உலகளாவிய ரீதியில் எப்படி இயங்குகிறதோ அப்படி இயங்கும் எங்கள் நாட்டிலும். தங்கம் விலை ஏறுகிறது மயூரன், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும் சொல்லுகிறார்கள் மிகப்பெரிய அளவு. ஆனால் பங்குச்சந்தையிலே தங்கத்தினுடைய விலையிலும் பார்க்க அதிகரித்த பல பங்குகள், அதுவும் சின்ன பங்குகள் அல்ல, நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய வங்கித்துறையினுடைய பங்குகள் கிட்டத்தட்ட 100 வீதத்துக்கு மேல் கடந்த ஒரு வருடத்தில் அதிகரித்து விட்டது. எத்தனை பேருக்கு தெரியும்?